அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆடிப்பெருக்கு தினத்தன்று மறந்து கூட இதை செய்து விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன, அதே சமயம் எந்தெந்த நிகழ்வுகளை செய்தால் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்று பார்க்கும்போது மிக பெரிய நல்ல அதிரடியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விமர்சையான தினமாக தான் ஆடிப்பெருக்கு தினம் பார்க்கப்படுகிறது. இந்த தினமானது கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஆடி மாதத்தில் வருகின்ற 18ஆம் தேதி ஆடி பெருக்காக கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துமே மிக பெரிய அளவில் பெருகுவதற்கான யோகமும் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக சுப நிகழ்வாக அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நிச்சயமாக இந்த ஆடிப்பெருக்கு தினம் பார்க்கப்படுகிறது. எனவே அன்றைய தினத்தில் சுப நிகழ்வுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழலாம். அதனால் செல்வ வளம் நிறைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல சுப காரியங்களை இந்த நன்னாளில் துவங்கலாங்க. புதிதாக தொழில் துவங்குவது, புதிய கடை திறத்தல், புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தல் அல்லது புதிய வேலை வாய்ப்பில் இணைதல் போன்ற அனைத்துமே நல்ல பலனை கொடுக்கும். சுய தொழில் துவங்குவதற்கும் புதிதாக கலையை கற்பதற்கும் ஏற்றதொரு நாளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வளகாப்பு போன்ற சுப நிகழ்வுகளையும் இந்த தினத்தில் நடத்தலாங்க. மிக பெரிய அளவுல நல்ல நன்மை உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். ஆனால் மறந்து கூட இந்த தினத்தில் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குவதால் கடன் சுமை அதிகரிக்கும். எதிர்கால நலனை பல்வேறு வகையில பாதிப்பதற்கான சூழலை உருவாக்கும். எனவே மறந்து கூட கடன் வாங்கக்கூடாது இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்று. அடுத்த தினத்தில் நீங்கள் கடன் தேவை என்றால் அத்தியாவசியமாக இருந்தால் பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.